மகாபாரத போர் நம்ம எல்லாருமே கேள்விப்பட்டிருப்போம். அதில் வில்லன் அப்படின்னு சொன்னாலே சகுனின்னு நம்ம எல்லாருமே நினைப்போம். சகுனி 1000 வீரர்களை விடவும் ஒரு இராணுவத்தை விடவும் ஏன் ஒரு ராஜ்யத்தை காட்டிலும் சக்தி வாய்ந்தவனாக இருந்தான். அவன் கையில் வில் இல்லை, வாள் இல்லை, வெறும் தாயக்கட்டைகள் தான். ஆனால் அவன் சொல்கிற ஒரு வார்த்தை அரசர்களோட உயிரையே உலுக்கிடும். ஒரு ராஜா எடுத்த ஒரு கொடிய முடிவு ஒரு குடும்பத்தை அழிச்சு ஒரு மனுஷனை ராட்சசன் மாதிரி மாற்றிருச்சு. இந்த ஒரு ஆள் வருங்காலத்தோட வரலாற்றையே மாற்ற போறான்னு யாருமே நினைக்கல. நம்மள நிறைய பேர் சகுனியை பியூர்லி வில்லன்னு நினைக்கிறோம். சரி, யார் இந்த சகுனி? அவனோட வாழ்க்கை என்ன வரலாறு? ஏன் பழி வாங்குற எண்ணம் வந்துச்சு? கௌரவரில் ஒரு சகோதரன் மாதிரி இருந்தாலும் அவன் உண்மையிலேயே யாருக்காக போராடினா? அவனோட இலக்கு என்ன? ஏன் மகாபாரதம் அவனை the master mind of மகாபாரத்னு அழைக்குது? இந்த வீடியோவில் சகுனி கதையை நீங்கள் இது வரைக்கும் கேள்விப்படாத டீப் கம்ப்ளீட் சர்ப்ரைசிங் விஷயங்களோட பார்க்க போகிறோம். நம்ம இந்திய வரலாற்றிலேயே மிகப்பெரிய போர் அப்படின்னா அது மகாபாரத போர் தான். அந்த போர் வெறும் 18 நாட்கள் மட்டும்தான் நடந்துச்சு. ஆனால் அதுக்குள்ளே ஒரு யுகமே மாறிடுச்சு. இந்த போர் குருவம்சத்தை சேர்ந்தவங்களான கௌரவர்கள் 100 பேருக்கும் பாண்டவர்கள் 5 பேருக்கும் நடுவில் நடக்குது. சரி, யார் இந்த கௌரவர்கள், யார் இந்த பாண்டவர்கள்? அஸ்தினாபுரத்து அரசனான விசித்திர வீரியனுடைய மூத்த மகனான திருதராஷ்டிரருடைய மகன்கள் தான் கௌரவர்கள். இளைய மகனான பாண்டுவுக்கு 5 மகன்கள், அவங்க தான் பாண்டவர்கள். அதாவது அண்ணன் பசங்களுக்கும் தம்பி பசங்களுக்கும் நடுவில் நடந்த குடும்ப தகராறு தான் இந்த குருஷேத்திர போர். இந்த போர் நடக்க முக்கிய காரணமாக இருந்தது சகுனி தான். ஏன்னா சகுனியோட இலக்கே குருவம்சத்தை பழி வாங்கணுங்கிறதான். சகுனி ஏன் குருவம்சத்தை பழி வாங்கணும்? குருவம்சத்துக்கும் சகுனிக்கும் என்ன சம்பந்தம் பார்க்கலாமா? காந்தார நாட்டு அரசனான சுபலனுக்கு 100 மகன்களும் ஒரு மகளும் இருந்தாங்க. அந்த 100 மகன்களில் கடைசி மகன் தான் சகுனி, காந்தார நாட்டு இளவரசன். காந்தார நாட்டு இளவரசி தான் காந்தாரி, அதாவது கௌரவர்களோட அம்மா. சகுனி பிறவியிலேயே ரொம்ப துருதுருன்னும் நல்ல குணத்தோடையும் ரொம்ப புத்திசாலியாகவும் நிறைய அரசியல் அறிவோடவும் இருந்தாக்கான். சகுனிக்கு தாய் உயிரோடு இல்லாதனால தன்னோட ஒரே தங்கையான காந்தாரியை சகுனிக்கு தாய் மாதிரி இருந்திருக்கான். இதனாலேயே சகுனிக்கு காந்தாரி மேலே ஒரு அளவு கடந்த பாசம். ஒரு நாள் பிறவியிலேயே கண் பார்வை இல்லாத திருதராஷ்டிரனுக்கு பிதாமகரான பீஷ்மர் பெண் தேடி அலையிறாரு. அப்போ காந்தார் நாட்டு இளவரசியான காந்தாரியை திருதராஷ்டிரனுக்கு பெண் கேட்டு காந்தார நாட்டுக்கு போறாரு. கண் இல்லாத ஒரு அரசனுக்கு தன்னோட மகளை திருமணம் செஞ்சு கொடுக்க காந்தார் நாட்டு அரசனுக்கும் இளவரசர்களான காந்தாரியோட சகோதரர்கள் 100 பேருக்குமே விருப்பம் இல்லை. ஆனாலும் அஸ்தினாபுரம் ஒரு பெரிய பேரரசு, அது கூட மோதி சின்ன நாடான காந்தார நாடு ஜெயிக்க முடியாது. அதனால காந்தார நாட்டு அரசனும் இளவரசர்களும் தங்களோட ஒரே சகோதரி காந்தாரிய திருதராஷ்டிரனுக்கு மணமுடிக்க ஒத்துக்கிறாங்க. பெண் கொடுக்கலைன்னா பீஷ்மர் நாட்டையே அழிச்சிருவார். இந்த தகவலை கேட்ட உடனே காந்தாரிக்கு பெரிய அதிர்ச்சி. ஆனாலும் தன்னோட நாட்டுக்காகவும் நாட்டு மக்களுக்காகவும் ஒத்துக்கிறாங்க. கண்ணில்லாத ஒரு அரசனுக்கு தன்னோட சகோதரி மனம் முடிச்சதுல சகுனிக்கு பிடிக்கவே இல்லை. இருந்தாலும் வேற வழி இல்லையேன்னு நினைக்கிறாரு. ஏன்னா பீஷ்மர் ஒருத்தர் போதும் காந்தார நாட்டையே அழிக்கிறதுக்கு.
அப்ப இருந்து பீஷ்மரை தன்னோட எதிரியாவே பார்க்க ஆரம்பிச்சிடுறார் சகுனி. காந்தாரி திருமணத்துக்கு கொஞ்ச நாள் கழிச்சு காந்தாரிக்கு ஏற்கனவே திருமணம் ஆயிடுச்சு அப்படின்னு ஒற்றர்கள் மூலமா பீஷ்மருக்கு தெரிய வருது. தேள் கொட்டுன மாதிரி பீஷ்மர் துடிச்சு போறாரு. நம்ம குரு வம்சத்துக்கு இப்படி ஒரு இழுக்கா அப்படின்னு ரொம்ப கோவம் வருது. காந்தாரி கிட்ட விசாரிக்கும் போது தான் தெரியுது அது உண்மைன்னு. ஜாதகத்துல காந்தாரியோட முதல் கணவருக்கு ஆயுள் குறைவுன்னு ஜோசியர் சொன்னதுனால ஒரு ஆட்டுக்கிடாவுக்கு மாலை போட்டு கணவனா ஏத்துக்கிறாங்க காந்தாரி. அப்புறம் அந்த ஆட்டுக்கிடாவை வெட்டி பலி கொடுத்துட்றாங்க. முதல் கணவன் இறந்த மாதிரி சடங்குகளும் செய்யறாங்க. இதை காந்தாரி பீஷ்மர் கிட்ட சொல்றாங்க. அந்த ஆட்டுக்கிடா மட்டும் அன்னைக்கு பலி கொடுக்கலைன்னா அதுதான் உன்னுடைய முதல் கணவன் அப்படின்னு சொல்லி நம்ம எதிரிகளும் உறவுகளும் வந்து ஏளனம் பேசுவாங்க அப்படின்னு கோவப்படுறாரு. காந்தாரியை திட்டுறாரு. இந்த விஷயத்தை மறைச்சு திருமணம் செஞ்சு கொடுத்த சுபலனையும் அவன் நாட்டையும் வந்து நிர்மூலம் ஆக்கணும் அப்படின்னு பீஷ்மர் நினைக்கிறார். காந்தார நாட்டுக்கு படையெடுத்தும் போறார். அப்புறம் சுபலனும் அவரோட உறவுகளும் பீஷ்மரை சமாதானப்படுத்துறாங்க. அப்புறம் அவருக்கு நைஸா பேசி விஷம் கொடுக்கவும் பிளான் பண்றாங்க. அதுவும் பீஷ்மருக்கு ஒற்றவர்கள் மூலியமா தெரிய வருது. பீஷ்மர் கோபத்தோட உச்சிக்கே போயிடுறாரு. ஒட்டுமொத்த சுபலன் கூட்டத்தையே பாதாள சிறையில அடைச்சிடுறாரு. இப்படி ஒட்டுமொத்த குடும்பத்தையும் நிர்மூலமாக்குறது பாவம்னு பெரியவங்க சொல்றாங்க. அதனால பீஷ்மர் என்ன பண்றாருன்னா, ஒரு நாளைக்கு ஒரு ஆளுக்கு 2 கைப்பிடி உணவும் ஒரு சுரக்காய் குடுவை நீரும் தான் மட்டும்தான் கொடுக்குறாங்க. 100 பேர் ப்ளஸ் சுபலன் 101 பேருக்கு இது எப்படி பத்தும்? ஆரம்பத்தில் அத்தனை பேரும் அந்த உணவுக்கும் அந்த தண்ணிக்கும் அடிச்சுக்கிறாங்க. ஸோ அந்த உணவும் தண்ணியும் கீழே சிந்தி வீணாக போச்சு. அதை பார்த்துட்டு இருந்த சகுனி எல்லாரையும் பார்த்து சொல்கிறாரு, என்னன்னா இந்த உணவையும் தண்ணியும் வச்சுட்டு ஒரே ஒருத்தர் தான் வாழ முடியும், மற்றவங்க விட்டு கொடுத்து உயிர் தியாகம் பண்ணணும்னு சொல்கிறாரு. அதுக்காகத்தான் பீஷ்மர் இப்படி பண்ணுறாரு. நமக்குள்ளே யார் உயிர் வாழணும்னு நம்ம எல்லாரும் சேர்ந்து முடிவெடுங்க அப்படின்ட்டு சகுனி சொல்கிறாரு. சிறிது நேரம் ஆலோசனை பண்ணுறாங்க எல்லாரும். அதுக்கப்புறம் சகுனியோட தந்தையான சுபலன் அறிவில் சிறந்த சகுனியே வந்து உயிரோடு இருக்கட்டும், நம்ம எல்லாருமே விட்டு கொடுக்கலாம் அப்படின்னு முடிவு சொல்கிறாரு. காந்தாரியை கட்டாயப்படுத்தி திருமணம் செஞ்சதையும் தன்னோட கூட்டத்தை சிறைப்பிடித்து கொலை செய்ததையும் மறந்து விடாமல் பழி வாங்கணும்னு சொல்கிறாரு. அப்படியே ஒவ்வொரு நாளும் ஒவ்வொருத்தரும் சகுனி கண் முன்னாடி உணவில்லாமல் இறந்தும் போகிறாங்க. மனசுல கோபம் நாளுக்கு நாள் அதிகமாயிட்டே இருக்கு. பழி வாங்குற எண்ணமும் மேலோங்கி இருக்கு. குருவம்ச கூட்டத்தையே ஒட்டு மொத்தமாக அழிப்பேன்னு சபதம் எடுக்கிறாரு சகுனி. இதுக்கெல்லாம் உச்சமா தந்தை சுபலன் மரண படுக்கையில் இருக்கும்போது சகுனியை கூப்பிட்டு வலது காலை உடச்சி விட்டுறாரு. சகுனி வழியில துடிக்கும்போது சுபலன் சகுனி கிட்ட, நீ நடக்கும்போது உன்னோட ஒவ்வொரு அசைவுலையும் இந்த மரணங்களை மறக்கக்கூடாது, பழி பழின்னு தான் அலையணும் அப்படின்னு சொல்றாரு. அப்புறம் சுபலன் தன்னோட வலது கையை உடச்சி சகுனி கிட்ட கொடுத்து, இதில் இருக்கிற எலும்புகளை வச்சு நீ தாயக்கட்டைகளை செஞ்சுக்கோ, அவங்கள நேராக நின்று மோதி உன்னால் ஜெயிக்க முடியாது, சூது விளையாட்டில் சிறந்து விளங்குற நீ அவங்கள சூதுல சிக்கவை அப்படின்னு சொல்றாரு. இந்த தாயக்கட்டைகள் நீ வேண்டிய என்ன கொடுக்கும் அப்படின்னு சொல்லி இறந்தும் போறாரு. சகுனி தனது தங்கையான காந்தாரிக்கு கூட நிரந்தரமாக தங்கி குருவம்சத்தை அழிக்க முடிவு பண்றாரு. அதுக்கு காந்தாரியோட மூத்த மகனான துரியோதனனையும் இரண்டாவது மகனான துச்சாதனையும் பயன்படுத்துறாரு. ஏன்னா துரியோதனன் அகங்காரம் நிறைஞ்சவனா இருக்கான், துச்சாதனன் கோபத்தோட வடிவமா இருந்தான்.
சகுனி மெதுவாக அவங்களோட பொறாமையும் வெறுப்பு, போட்டி இது எல்லாமே தூண்டி பாண்டவர்களை எதிரியாக மாற்ற ஆரம்பிச்சிடறாரு. சகுனி துரியோதனனை பயன்படுத்தி பாண்டவங்களை சூது விளையாட கூப்பிடுறாரு. பாண்டவர்கள் விளையாடி ராஜ்யத்தையும் தன்னோட மனைவியான திரௌபதியும் சூதுல இழந்துடுறாங்க. இதுதான் போருக்கான நேரடி காரணம். சகுனியோட எண்ணம் பூர்த்தியாக ஆரம்பிச்சிருச்சு. போரும் நடக்குது. அதில் பாண்டவர்கள் ஜெயிக்கிறாங்க. பீஷ்மர் இறந்து போறாரு. சகுனியோட உயிரும் போகுது. எப்படின்னா சகுனியை கொல்றது சகாதேவன் தான். ஏன்னா பாண்டவர்கள் ராஜ்யத்தை சூதுனால இழக்கும் போது சகாதேவன் சபதம் எடுக்கிறாரு சகுனியை கொல்றேன்னு. சகுனி உயிர் பிரியறதுக்கு முன்னாடி நான் என் குடும்பத்தோட பழியை வாங்கியிருக்கேன், என் பணி வேலை முடிஞ்சது அப்படின்னு உயிர் பிரியுது. சகுனி கதையை கேட்ட உடனே ஒரு விஷயம் நம்மளை ஆழமாக யோசிக்க வைக்குது. இந்த உலகம் யாருமே பிறக்கும்போது வில்லனாக பிறக்கறதில்ல. ஆனால் அவனோட சூழ்நிலைகளும் அனுபவங்களும் துன்பங்களும் ஒருத்தர் எப்படி வேணாலும் மாற்ற முடியும் அப்படிங்கிறதுக்கான பெரிய உதாரணம் சகுனி தான். சகுனியோட ரத்தத்தை கொதிக்க வச்சது என்ன? அவனோட குடும்ப சிறையில் வாடி இறந்த காட்சிகளா? இல்லை அவனோட சகோதரி கண்ணில்லாத ஒரு அரசனை கட்டுனதா? அவனுடைய அரச குடும்பம் இழந்த மரியாதையா? இது அவனை வில்லனா இல்லை, பலி எடுக்கிற ஒரு மனுஷனா மாத்துச்சு. ஆனால் அவன் பலி எடுக்கிற பாதையில் நடந்த ஒவ்வொரு அடியும் அவன் கூட இருந்தவங்களையும் அவன் நேசித்தவங்களையுமே அழிச்சிருச்சு. இந்த கதை நமக்கு சொல்கிற கடைசி வரி என்ன தெரியுமா? நீதி தாமதமாகலாம், ஆனால் அடக்க முடியாது. அதே போல் அநீதி ஓடிட்டே இருக்கும், ஒரு நாள் தன்னையே அழிச்சிடும். அதுதான் சகுனியோட வரலாறு. பலி எடுத்த மனுஷனோட வெற்றி, ஆனால் அதே பழியை அவன் வாழ்க்கையையும் சோக கதையாக மாத்திருச்சு.